ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பிரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருசுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குருடைய சிப்பம் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரி சன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரப்போகுது. எப்படி? பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரக்கூடிய நாள் ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதி வரை இந்த பலன் செம்ம ராஜ யோகத்துல இருக்குது. குரு பகவான் 9ஆம் பார்வையாக புதன் பகவான புத்திக்காரகன பிரம்மாண்டமான பயங்கரமான ராஜயோக கிரகத்தை ராகு பகவான பார்க்கிறார். இது 12 ராசிக்கும் என்ன யோகம் இருக்கு நல்லா பார்த்துக்கோங்க. புதன் பகவான் 66 நாட்கள் லாபஸ்தான் கால சக்கரத்தின் 11ஆம் இடத்துல இருக்கார். அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அறிவை காட்டக்கூடிய புதன், பணத்தை காட்டக்கூடிய குரு, ஒழுக்கத்தை காட்டக்கூடிய குரு, பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை காட்டக்கூடிய ராகு. இது எல்லாமே ஒரு யோகமா உடைய காலமா கண்டிப்பா வருது. அப்ப உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது கண்டிப்பா பார்த்துட்டு பலனுங்க. 100க்கு 100% இந்த யோகம் பயங்கரமா வேலை செய்யும். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி மகர ராசி. எப்படி? கால சக்கரத்தின் 10வது ராசி தான் மகர ராசி. நல்லா பாத்துக்கோங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசினா மகர ராசியை எடுத்துக்கணும். எப்படி? ஒரு லட்சியத்தை நோக்கி அதை ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம் அந்த மகரத்துக்கிட்ட நிறைய இருக்கு. நீங்க எடுத்து பாத்துக்கோங்க. எதுலையுமே பாருங்க, பயங்கரமா 24 உழைக்க சொன்னாலும் ரெடி. மகரத்தை பொறுத்தவரை நல்ல கற்பனை, நல்ல திறமை எல்லாமே மகரத்துல பிறந்தா பயங்கரமா ஆழ்ந்து சிந்திப்பாங்கிறாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா எப்படி ஆழ்ந்து சிந்திப்பாங்க. பயங்கரமான அறிவான குணம் அந்த மகரத்தை பிறந்த அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் கொடுக்கும் யோகம் என்ன? அதாவது புதனும் ராகும் இணைஞ்சு 66 நாட்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த குரு பகவான் அங்கே பார்க்கிறாரு. ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விஷயம் நடக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இது. இந்த வீடியோ நீங்க விட்டுறவே கூடாது. ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்துல குரு நல்லா பாத்துக்கோங்க, புதனும் குருவும், புதனுடைய வீட்டுல குரு இருக்காரு. வீடு கொடுத்த புதனை இந்த குரு பகவான் பார்க்கிறாரு. அதனால அந்த வீடியோ நீ மிஸ் பண்ண கூடாதுன்னு மகர ராசியை நான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகம் இது ஒரு பொது பலனா மட்டும் எடுங்க. விதி ஜாதகத்துல கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிட்டு எடுங்க, அதான் கரெக்டா இருக்கும். ஏன் என்ன காரணம் தெரியுமா? ஒண்ணும் இல்ல, அந்த மகர ராசியில நீங்க 3 நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. என்ன நட்சத்திரம் சொல்லுங்க? உத்திரம், அது உத்திரடம், திருவோணம், அவிட்டம், இதுல பிறந்திருப்பீங்களா? எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி திசா புத்தி உங்க ஜாதகம் நடக்காது. உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த லக்கணம்னு ஒண்ணு இருக்கும். அதாவது இப்ப 3 நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்க லக்கணம் ஒரே நேரத்துல யாருமே பிறக்க மாட்டீங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த லக்கணத்துக்கு இந்த கிரகம் யோகமா வருதுங்க, இந்த தேதியில இருந்து இந்த தேதிக்குள்ள நல்லது நடக்க போகுதுங்க. ஏதாவது சொல்லுவாங்க, ஜாதகத்தை வச்சு லக்கணத்தை வச்சு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் மகர ராசியை பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, தயவு செய்து உங்க பிறப்பு ஜாதகத்தை திசா புத்தியை பார்த்துட்டு நீங்க எடுங்க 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 நான் சொல்றேன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி தான். குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில அதிகமா ஜாதகம் கொடுத்தது அவங்க தான். அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்தது நீங்க தான். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். அதனால திருக்கணித முறை எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து எழுத கொடுத்தது இந்த மகர ராசிக்காரங்க. இப்ப ஏன் யோகம் வருது தெரியுமா? புதன் உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதிங்க. நீங்க கேட்டு பாருங்களேன், புதன் 6ஆம் வீட்டு அதிபதி நோயை காட்டக்கூடிய கிரகம், அது எதிரியை காட்டக்கூடிய கிரகம், பகையை காட்டக்கூடிய கிரகம். கேட்டு பாருங்க, இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கேட்டு பாருங்க, யார் ஜாதகம், நான் எல்லாத்துக்கும் சொல்லல, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இது எல்லாத்துக்கும் கிடையாது. உங்க யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லையோ உடம்புல உபாதை நீங்க சந்திச்சீங்கன்னா கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. கடனை சந்திச்சுன்னா கேட்டு பாருங்க, ஆமாங்க ஆமாங்க. பகையை சந்திச்சேன்னு கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. எதிரியை சந்திச்சேன்னு கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. இப்படி நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, கேசு, பிரச்சனையா நீங்க பாத்தீங்கன்னா கேட்டு பாருங்க, இதுல இல்லைன்னு சொல்லவே முடியாது. மகர ராசிக்காரங்க நல்ல வேலை கிடைக்கல. எப்படி நல்ல வேலை கிடைக்கல, எதிரி பைய பாக்குறேன், பிரச்சனையை பாக்குறேன், நல்ல ஒரு அனுகூலமா நேரம் எனக்கு வரல, பொருளாதார வருமானத்தை ரொம்ப கீழே போயிட்டேன் அப்படிம்பாங்க நிறைய பேர். ஏன்னா சனிபான வர்க்கரமா இருந்தார் மார்ச் மாசத்துல இருந்து எடுத்துக்கோங்க, இல்ல ஜூன்ல இருந்து நவம்பர் மாசத்துக்குள்ள பாருங்க, இடமோ பூமியோ, நான் சொல்றது ஜூன் மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் எண்டுக்குள்ள இடமோ பூமியோ நண்பர்களோ திருமண தலங்கள் வந்துச்சான்னு கேட்டு பாருங்க. இதுல எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஆமாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா வேலையை நிறைய பேர் எத்தனை பேர் விட்டுட்டு வீட்டுல இருக்காங்க கேட்டு பாருங்க, அதையும் சொல்லுவாங்க, ஆமாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குரு வக்ரமா இருக்காருங்க. நான் ஏன் வெளிநாட்டை போக்கஸ் பண்ண தெரியுமா? வெளிநாடு வெளியூர்ல விசா பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இங்க புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், மாணவ மாணவி எத்தனை பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி எத்தனை நாளுக்கு தடங்களா போய்கிட்டு இருக்கு. அது 2-3 மாசம் ட்ரை பண்ணி ஆனா கைக்கூடி வந்திருக்காரு. படிப்பு கல்வி, உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல இப்ப ரீசெண்டா நிறைய பேர் மருத்துவ செலவு கண்டிப்பா பண்ணிருக்கணும், பண்ணிருப்பீங்க. மகர ராசியில பிறந்தவங்களுக்கு சொல்றேன். என்ன சுவாச பிரச்சனை, கால் வலி, எடை பிரச்சனை, இப்ப சொத்து ஏதோ ஒரு வில்லங்கத்தை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாரு தெரியுமா? மகரம் தான். இனிமேதான் நல்ல யோகமே வருது. முதல் பலனே சொல்றேன், வேலைக்குள்ள கிரகம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. நல்லா பாருங்க, ஆறாம் வீட்டு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. வீடு கொடுத்தவரை குரு பகவான் பார்க்கிறார். அதனாலதான் வேலை கிடைக்குங்கிற விஷயத்த வெளிநாட்டுல உங்களுக்கு நான் சொல்றேன். வெளிநாட்டு கிரகமான குரு பகவான் புதன் பகவானை பார்க்கணும்னா வெளிநாட்டை வெளியுள்ள அனைவருக்குமே ப்ரொமோஷன் தேடி வரப்போது. இதை எழுதியே வச்சுங்க. தேடி வரலாம், திருப்பி கேளுங்க. உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா வெளிநாட்டை வெளியூர் அனைவருக்குமே வேலை உதவித்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. நீங்க எத்தனை கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போட்டாலும் சரி, இப்ப மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா சரியாகும். எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்குது, எத்தனை பேருக்கு சொந்த குடியுரிமை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, அவங்க எல்லாத்துக்குமே குடியுரிமை கிடைக்க போகுது. ஒன்பதாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துல, ஆறாம் இடத்துல குரு பகவான் பார்க்கறாரு. வெளிநாடு சொந்த குடியுரிமை ரெண்டாம் இடம் தான். ஒரு இடத்துல நிக்கணும், ரெண்டாம் இடம் நல்லா தான் வீடு, இடம், பூமி, சொத்து எல்லாமே கிடைக்கும். இப்ப எல்லாமே வாங்க போறீங்க. சொகுசுக்காரு சொகுசு பங்களா கண்டிப்பா வாங்குவீங்க. சொத்துல வில்லங்க இல்லாத ஆளே கிடையாது. நீங்க எடுத்து பாத்துக்கோங்க. அப்பாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்து, ஏதோ ஒரு சொத்துல ஒரு பிரச்சனை இப்ப கிளம்பி இருக்கும். அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு இப்ப கட்டக்கூடிய நேரம் இந்த மகர ராசி. இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே வாங்கக்கூடிய யோகம். எந்த ஒரு வழக்குல நீங்க ஜெயிச்சிருவீங்க. அப்பா சொத்தா இருக்கட்டும், அம்மா சொத்தா இருக்கட்டும், எந்த ஒரு சொத்தா இருக்கும் வழக்குல இப்ப ஜெயிப்பீங்க. ஏன் வழக்குக்கிறதுல யாரு? குரு நிக்கிறாருங்க. வழக்குக்குள்ள அதிபதியை புதன் பகவான குரு பாக்குறாரு. அப்ப யார் ஜாதத்துல குரு புதன் யோகமா இருக்கா கண்டிப்பா வழக்குல ஜெயிக்க போறேன்னு காட்டுது. கடன்ல ஜெயிக்க போறீங்க, பகை இருக்காது, எதிரி இருக்காது. திருமணம் நிறைய பேருக்கு நடக்காத அனைவருக்குமே மகர ராசியை பொறுத்தவரை அனைவருக்கும் திருமண யோகம், கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிட்டு நல்லா குடும்பத்தை நடத்தக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். குழந்தை பாக்கியம் 100க்கு 100% நான் ஃபர்ஸ்டே சொல்லணும். குழந்தை பாக்கியமும் திருமணத்துள்ள தடங்களும் இருக்கவே இருக்காது. ஏன்னா இந்த காலகட்டத்துல இந்த 66 நாளுக்குள்ள ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதிக்குள்ள சூரிய பகவான் அங்கதான் இருப்பாரு. சூரியன் வந்து குருவை பார்த்துருவார். குரு பகவானுக்கு வந்து சூரியனை பார்த்துருவார். எப்படியோ கல்யாணத்தை பண்ண வச்சு விட்டுருவாரு. பார்த்துக்கோங்க. நான் சொல்றது திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தர்ம கர்மாதி யோகம் ஒரு சில பேருக்கு ஒரு சில தினம் மட்டும் இப்ப இருக்குது. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். பொருளாதார லாபம் சூப்பரா இருக்கும். ஏதோ ஒரு வழக்குல, எந்த ஒரு வழக்கம் தான் நீங்க ஜெயிக்க போறீங்க. எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கடன் கேட்டதுல கிடைக்கும். வேலைக்கும் கடனுக்கும் நான் எந்த ஒரு தரங்களும் சொல்ல மாட்டேன். ஏதோ நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. கமிஷன் வியாபாரம், இரும்பு சந்தை வேலை, ஆசிரியர் வேலை, அடுத்து மருத்துவத்துறை, நிறைய பேர் மருத்துவத்துறை, உணவு சம்பந்த துறை எல்லாம் செம்மையா இருக்கும் பாருங்க. கற்பனை சம்மந்தப்பட்டது, கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா ஜாதிப்பீங்க. அடுத்து வக்கீல் துறை எல்லாம் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தோம். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். மகர ராசி இதான் கேட்குறீங்க. வெளிநாட்டு வெளியில் உள்ளவங்க உங்க ஜாதகத்தை பார்த்து எந்த கிரகம் நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. ஏன்னா புதனும் நல்லா பாருங்க, அறிவுக்காரகனும் ராகு பகவான் சேர்ந்து 8ஆம் இடத்தை திடீர் யோகத்தை பார்க்கும். அது இல்லாம உங்களுக்கு 12ஆம் இடத்தை வெளிநாடு குரு பகவான் பார்த்துக்கிட்டே, அப்ப வெளிநாடு வெளியில் உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகம் தேடி வரும். அதுக்காண்டி அதே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பதம் முப்பனுங்க வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. நட்சத்திர பலம் பார்க்க முதல் நட்சத்திரம் மகராசில முதல் நட்சத்திரம் என்ன வரும்? உத்திராடம் தான். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமானவனும் திறமையாகணும், பொய் சொல்லணும் அவசியம் கிடையாது. யாருக்கிட்டையும் நம்ம கை கட்டி நிக்கணும்னு அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஆனா ரொம்ப தடங்களை பார்த்துட்டாங்க உத்திராடத்தை பார்த்துங்க. கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க, ஆமாங்க பிரச்சனையா பாக்குறேன், எனக்கு ஒரு நிம்மதிங்கிற விஷயம் எனக்கு ஏன் இல்லை, எனக்கு வேலை, உத்தியோகம், வருமானம், பொருளாதாரம், இன்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி ரொம்ப 2-3 மாசமா ரொம்ப கஷ்டப்படுறேன், ஏன் காசு பணம் சேமிக்க முடியல, வேலை உத்தியோகம் நல்லா இல்லை, திருமண தடங்களை வருது, உடம்புக்கு பாதை ஏன் எனக்கு வந்துச்சு நிறைய கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து உத்திராடத்தை பாருங்க, இனிமே சூப்பரான ஒரு யோகம் வருது பாருங்க. வருமானம், வண்டி, வாகனம், பூமி, சொத்து, அரசாங்க வேலை, அரசு முன்னம், அரசியல் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் தேடி வரும். தயவு செய்து உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். உத்திராடத்தை பிறந்தவங்களுக்குன்னா இப்ப கோச்சார கிரகம் நல்லா இருக்கிறதுனால ஜாதகத்தை செக் பண்ணா இப்போ ஒரு வெற்றி உங்க பக்கம் பார்க்கலாம் பாருங்க. ஏதோ ஒரு மனசுக்குள்ள இருக்குன்னா அந்த வெற்றியை ஜெயிக்கக்கூடிய யோகம் வரும். எதிரியை வெல்லக்கூடிய திறமை கண்டிப்பா சூப்பரா இருக்கும். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், பாசமான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், நல்ல நாகரிகமான குணம் நிறைய இருக்கு திருவோணத்தை பிறந்துட்டாங்க. இந்த குரு பார்க்கறதுனால சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் வருது. புதன் பகவானை பார்க்கறாரா, அப்ப வேலையில உத்தியோகத்துல ஒண்ணும் இல்லை, பாசத்தை கொட்டுனா இவங்ககிட்ட காரியத்தை சாதிச்சுக்கலாம். திருவோணத்துல பிறந்தா பகையா பார்க்காதீங்க, பாசத்தை கொடுத்து பாருங்க, அள்ளி கொடுப்பாங்க யோகத்தை. இப்ப பாருங்க, படிப்பு, கல்வி, வேலை, தொழில், வெளிநாடு, வெளியூர், ஆசைப்படுற அடையக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த திருவோணத்துல பிறந்தவங்க கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு சூப்பரா இருக்கும். ஏன்னா கற்பனை உங்கள்ட்ட நிறைய இருக்குல்ல, அதை வெளில கொண்டாந்து நீங்க பெரிய ஆளுங்க. சந்திரனாவே கற்பனை தான். இப்ப எல்லாமே உங்க பக்கம் கைக்கூடி வருது, கிரகம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குவோம். இந்த புதன் பகவானையும் ராகு பகவானையும் குரு பாக்குறான்னு சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் வருது, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருனா நல்ல யோகம் இருக்கும். பொதுமக்களுடைய ஃபீல்ட்லாம் சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மருத்துவ செலவு, வரைய செலவு பண்ணாத ஆளே கிடையாது. வம்பு வழக்கு பிரச்சனை பார்க்காத ஆளே கிடையாது. ஒரு குழப்பத்துக்கு போனது ரொம்ப பொருளாதார வருமானம் ரொம்ப தடையை பார்த்துட்டீங்க. கேட்டு பாருங்க, கண்டிப்பா நிறைய செலவுகள், பிரச்சனை, தடங்கள், தாமதம், வேலை, தொழில், உத்தியோகம் தடங்களை பார்த்தது யாருன்னா அவிட்டமா இருப்பாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து அவிட்ட பிறந்தவங்க தான். ஏன்னா உங்கள்ட்ட தைரியம், தன்னம்பிக்கை, நீதியான குணம், பயங்கரம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு பயங்கரமா இருக்கும். இப்ப பாருங்க, இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ சொத்தோ வாங்க போறீங்க, வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்க போது பாத்துங்க. இந்த நேரத்துல சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. உங்களுடைய நட்சத்திர அதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப வீடு, இடம், பூமி, சொத்து, வண்டி, வாகனம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க வாங்கணும். இப்போ ஒரு ஒரு ஏதோ பெருசா நீங்க வாங்கலாம்னு இப்ப பிளான் பண்றீங்க, அதை வாங்க போறீங்க. நல்ல விஷயம், நல்ல காரியம் தேடி வருது பாத்துங்க. வரக்கூடிய குரு பகவானும் புதன் பகவானும் குரு பார்ப்பதால் மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்கள் பக்கம் மகர ராசி தேடி வருகிறது.